நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக்சர் கலெக்ஷனாக தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரம் நெக்லஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த நெக்லஸும் ஆரமும் அது என்ன ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம யானைமுடி மோதிரம் அதை வந்து நம்ம ஒரு பார்வை பார்த்துடலாம். இந்த யானைமுடி மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நாலு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. உங்கள் விரல் சைஸ் கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த யானைமுடி மோதிரம் கரெக்டாக எடுத்து ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சிடலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற யானைமுடி வந்து ஒரிஜினல் பீஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக்கில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? பாருங்கள், இதில் வந்து நாலு சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒரிஜினல் பீஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து இதில் இருக்கிற பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு ஒரிஜினல் பீஸை நீங்கள் இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். பியூர் ஐமனில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் இந்த யானைமுடி மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ஒரு பீஸ்னாலும் மேலே இருக்க நம்பர் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? யானைமுடி மோதிரம் பார்த்துட்டிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மோதிரம், அதை வந்து பார்த்துடலாம். அந்த ஸ்டோன் மோதிரம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் மோதிரம் தான். உங்களுக்கு ஒவ்வொரு கலர் எடுத்து காட்டுறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒன்பது கலர் இருக்குது. இது பாருங்கள், பச்சை கலரு. பச்சையிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. இந்த பாருங்கள், இது மாதிரி ஆனக்ஸ் இருக்குது. ஒரு தண்ணி கலரில் அந்த மாதிரி இருக்கும், லைட் கலரில் அந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் மோதிரம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரூபி கலர், இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதில் பாருங்கள் ரெட்டு, லைட் ரெட்டு அப்படிம்பாங்க இதை. அடுத்து பாருங்கள் ப்ளூ கலரு, அடுத்து பாருங்கள் முத்து, அடுத்து பவளம், அடுத்து ஒயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒன்பது கலர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. விரல மாட்டி காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட இந்த ஒன்பது கலரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இருக்குது, சைஸும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இருக்குது. உங்களுக்கு என்ன ராசிக்கு என்ன கலர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கலர் மோதிரம் எடுத்து ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? அடுத்து ஆம மோதிரம், அதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். ஆம மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆம மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், பர்பிள் கலரு, அதிலே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு போடுறது தான். ஆமை வந்து விரலில் போடலாமா அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறீங்க. ஆமை வந்து எல்லாருமே இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் செட் ஆச்சுன்னா வச்சுக்கோங்க, செட் ஆகலைன்னா தூக்கி போட்டுருங்க. பியூர் ஐமனில் வந்து நம்ம வந்து இந்த கல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே வந்து இது வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறத விரலை மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த டைப்பில் தான் நீங்கள் மோதிரம் வாங்கினாலும் இந்த டைப்பில் இந்த ஆமை வந்து உள்ளே போகிறது மாதிரி அந்த மாதிரி டைப்பில் தான் நீங்கள் போட்டுக்கணும். பத்து கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதிலே வந்து கம்மல் நம்ம வந்து கலரில் வந்து கம்மலும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இதுலேயும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு அதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வரிசையாக பர்பிள் கலரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு, அடுத்து பாருங்கள் ப்ளூ கலரு, அடுத்து பாருங்கள் பவளம், அடுத்து பாருங்கள் ஒயிட்டு, அடுத்து பாருங்கள் முத்து, அடுத்து பாருங்கள் பச்சை, அடுத்து பாருங்கள் சிகப்பு ரெட்டு. இந்த ரெட்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டு இருக்குது, இந்த மாதிரி ரெட்டு ரூபி, இந்த மாதிரி ரூபி ரெட்டு நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கம்மல் வந்து ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், ஒன் பேர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ரெண்டுக்குமே உங்களுக்கு வித்தியாசம் வச்சு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஒரு பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனை டிசைன் கலர் இருக்கும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது கலர் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்பது கலரு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கலர் ஒரு கம்மலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நவரத்ன மாலை. இந்த நவரத்ன மாலையில் பார்த்தீங்கன்னா நம்ம விற்கிற மாலை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ஆனால் இதே மாலை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க. ஆனால் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் காட்டுறேன் அப்படின்னு அதையும் அப்படியே பாருங்கள். ஒரிஜினலில் இருக்கிறது எப்படி இருக்குது, டூப்ளிகேட்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வித்தியாசம் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஒரிஜினலில் வந்து கலர் எப்படி இருக்கும் பாருங்கள். கல் ஸ்டோன், மற்ற ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நேச்சர் ஸ்டோனாக தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் பாருங்கள் பவளம் பாருங்கள் உருண்டையாக இருக்கும். முத்து பாருங்கள் நேச்சர் முத்தாக இந்த மாதிரி இருக்கும். முத்து வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கு வந்து உருவம் இருக்காது. முத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உருவம் இல்லாமல் தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் முத்துங்கிறது பார்த்தீங்களா. அடுத்த முத்து எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, வேறு இதில் அப்படியே மேலே வந்து வர வர பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு சைஸில் இருக்கும். அப்படி அந்த முத்து தான் வந்து ஒரிஜினலாக இருக்கும். இதே இது இந்த மாதிரி டூப்ளிகேட் இருக்குது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்கள் இந்த மாதிரி சேப் கலர் இருக்குது பார்த்தீங்களா. முத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா நேச்சராக நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். அந்த பவளங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டியூப் மாதிரி இருக்கும். இந்த கரண்ட் ஒயரில் இருக்கிற டியூப் எடுத்து இதில் வச்சுருப்பாங்க. இதில் அதை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து சாதா இதுதான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம இதில் பாருங்கள் பவளம் முத்து கூட பார்த்திங்கன்னா ஒரிஜினலாகவே நம்ம கட்டியிருக்கோம் இந்த நவரத்ன மாலையில். நம்ம நவரத்ன மாலையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும். ஐம்பொன்னில் வந்து கட்டியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா உழைப்பும் பார்த்திங்கனாலும் ரொம்ப நாள் இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாலை வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள் ஸ்படிகம். ஸ்படிகத்துலேயும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம வந்து ஒரிஜினல் ஸ்படிகம் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நூற்றி எட்டு பீஸ் வந்து இதில் அவைலபிள் இருக்குது. நூற்றி எட்டு பாசி அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த இந்த பாருங்கள் தேஞ்சிரும். அந்த மாதிரி இந்த ஒரு ஒரு இதை மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். ஒரு பாசி மட்டும் நம்ம கை படப்பட நம்ம உடம்புல படப்பட அதோட பாசியோட இது பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி தான். தண்ணி எப்படி நம்ம உடம்பு ஹீட்டுக்கு வந்து பட்டுச்சுன்னா அப்படியே கரைஞ்சிருமோ அந்த மாதிரி தான் வந்து அந்த பாருங்கள் அந்த முத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, இப்போ அந்த மாதிரி தேஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரிஜினலான ஸ்படிக மாலை வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். நூற்றி எட்டு பீஸ் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ஒரு ஒரிஜினலாகவே ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கிற மாதிரி பொருள்லாம் எல்லாமே காமிச்சிருக்கிறேன். அந்த யானை முடி ஒரிஜினல் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் பிளாஸ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். நம்மக்கிட்ட பொருள்லாம் கேரண்டியாக நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த அதே நேச்சர் ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரீயும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டூ ஹண்ட்ரட் வரும். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட தன்மைகள் இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து கண்டிஷ்டி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான பொருள். அது வந்து வீட்டில் இருக்க வேண்டிய ட்ரீ. அப்புறம் கோமதி சக்கரத்தில் வந்து ட்ரீ இருக்குது. இது வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. ரெண்டுக்குமே உங்களுக்கு வித்தியாசம் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஸ்டோன் ட்ரீக்கும் கோமதி சக்கர ட்ரீக்கும் உங்களுக்கு வித்தியாசம் காமிச்சிருக்கிறேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எது வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் நெக்லஸ்ஸு. நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் நெக்லஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது. அதனால் வந்து ஸ்டாக்லேயே இருக்காக வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் யார் ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்குறாங்களோ அவங்களுக்கே வந்து வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே அதை கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் முந்நூறுரூவாய்க்கே தர்றேன். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்ப நாளாக இருக்கிறனால இதை வந்து நம்ம ஸ்டாக்கில் இருக்கா கொடுக்குறோம். ரொம்ப நாள் இருக்கிறனால பழசாயிருச்சோ அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. யாருமே வாங்கலை அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி வந்து ஸ்டாக் கிளியர் சேல்ஸுக்காக வெறும் இரநூறுவாய்க்கு நெக்லஸும் முந்நூறுரூவாய்க்கு ஆரமும் நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா லேட்டாகும். கால் பண்ணி அந்த நெக்லஸ் ஆரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கால் பண்ணி மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த ஆரமும் நெக்லஸும் கொடுத்துருவோம். அப்புறம் நீ காமிச்சிருக்க பொருள்லாம் உங்களுக்கு வேணும், ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.